அதான் இதுல
சாமியை கட்டு விட்ட இருங்க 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 இருங்க.
இதை கொஞ்சம் காட்டுங்க அவங்களுக்கு அப்படியே.
ஐயா சொல்லுறத கேளுங்க.
ஆ, அவ்வளோதான், அதுதான்.
ஐயா
பரமாத்மா அப்படியே
அது ஓட்டிக்கிறாரு போலா. நீங்க என்ன எப்படி
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
போட்டீங்களா?
நல்லா அமுக்குங்க, கரெக்டு தான், கரெக்டு தான், நல்லா வளைங்க, அவ்வளோதான்.
பரமாத்மா ஐயா. போட்டீங்களா?
கொஞ்சம் கடினம் தான், கொஞ்சம் கடினம் தான். கஷ்டப்பட்டு கொஞ்சம் கற்றுக்குங்க. அதை மட்டும் அதை நீ கற்றுக்கிட்டனாலுமே அமைதியார் மணி, அமைதியார் மணி.
இப்போ ஐயா, இப்போ முத்திரை போட்டே ஆகணும் எல்லாரும்.
பரமாத்மா ஐயா, பரமாத்மா ஐயா, ஐயா
ஆமா, முத்திரை போடணும்.
ஒரு டைம் வந்து கையில் அது
இங்க பாருங்க, இருங்க, சொல்லிடுறேன் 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 சொல்லிடுறேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் உட்காரக்கூடாது. இன்னொருத்த சொல்றேன் இருங்க. இப்போ சாமியை நேரடியாக பார்க்கணும்னா, இல்லை சாமியை யாகத்தில் வர வைக்கிறீங்களா, இல்லை சாமியை கலசத்தில் உட்கார வைக்க போறீங்களா, அதற்கு இந்த முத்திரை தான் போட்டு ஆகணும்.
சேர்ந்து வைங்க, ஏன் கூட்டுறீங்க?
இந்த முத்திரை போடணும். சாமி நம்மளுக்கு அடிபணிஞ்சு வந்து நிற்கும். ஒன்று. மற்ற மந்திரவாதி சாமி கும்பிட்றானா அவன் சாமி நம்ம கட்டு கட்டணும்னா இந்த முத்திரையை நீங்கள் போடணும். சாமியை வர வைப்பதற்காகவும் சாமியை கட்டு கட்டுவதற்காகவும் இந்த முத்திரையை நீங்கள் போடணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. மயானம் உள்ளே என்ட்ரி ஆகுறீங்கன்னா இதை முத்திரை போட்டே ஆகணும். இந்த முத்திரை போடணும், பிரபஞ்ச முத்திரை போடணும், இல்லை அதெல்லாம் இது போட்டுருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. யாகம் பண்ணுவதாக இருந்தால் இந்த முத்திரை போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்
ஸ்டார்டிங்லேயே பண்ணணும்.
கண்டிப்பாக. சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. ரைட்டு தான், இதே தான்,
அதான் நம்ம யாகத்தை பற்ற வச்சுட்டு இந்த முதிரை போட்டுடலாமா ஐயா?
இதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக போட்டே தீரணும். ஏன்னா நீங்கள் நம்ம எல்லாருமே வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறோம். ஆன்மீகத்தில் இருக்கும் பொழுது எனக்கு வசிமை குத்தா போதும், விபூதி குத்தா போதும், குடு குத்தா போதும்னு இருக்கவே இருக்காதீங்க. ஏன்னா அப்படி தான் எல்லாம் இருக்கிறீங்க. ஏன்னா மாந்திரிகம் யாரும் கற்றுக்க ஆசைப்பட மாட்டேங்க. கற்றுக்குங்க, கற்றுத்தாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நான் முழுசாக கற்றுக்குங்க, பிறகு கற்றுத்தாங்க. நீங்களும் வந்து எத்தனை நாள் தான் என்னையே சார்ந்திருப்பேன்னு கேட்குறேன் நான். மையி விபூதி இல்லை அது இல்லை, அப்படி இருக்கக்கூடாது.
நீங்க இருக்கும்போது நாங்க
மையி விபூதி சொல்லிட்டு நீங்களே செய்யணும். செய்து கற்று தரேன், கற்றுக்குங்க. எப்படி யாகம் பண்ணுறத சொல்கிறேன், அதே மாதிரி யாகம் பண்ணுங்க. எப்படி யாகத்தில் எப்படி சாமி வர வைக்கணும் அதுவும் சொல்கிறேன், அதுவும் கற்றுக்குங்க. நான் எப்படி குடுவை கொடுக்குறேன், உங்களுக்கு குடுவை கொடுக்குறேன் இல்லையா, அந்த குடுவியை எப்படி நீங்கள் பிறர் கொடுக்குறீங்கனால், பிறர் கொடுக்குறீங்கன்னா, ஒரு சாமி எனக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த சாமி அவனுக்கும்
தெரியல.
ஐயா பேசாதீங்க.
வசியமாகணும், அது நம்மளுக்கும் அடிப்பணிஞ்சு பேசணும். சரிங்களா?
இந்த கட்டு
நான் சொல்கிறேன் கடைசியாக சொல்கிறேன். நான் உள்ளே போகிற என்னென்ன பொருள் போடணும் ஒவ்வொரு தேவதைக்கும் நான் சொல்கிறேன் நான். ஆனால் குறிப்பிட்ட 3 தேவதைக்கு மட்டும் சொல்கிறேன் நான். இது அப்புறம் அப்புறம் சொல்கிறேன் நான். சரிங்களா? காளிக்கு, பைரவருக்கு, அதாவது மோகினிக்கு, இது 3க்கு மட்டும் இப்போ சொல்கிறேன் நான். இது அப்புறம் அப்புறமா நீங்கள் படிப்படியாக நீங்கள் கேட்டுக்கங்க. சரிங்களா? முத்திரை போட கற்றுக்கினீங்களா சார்?
போடுங்க, ஒரு வாட்டி முத்திரை போடுங்க.
கரெக்டாக போட்டேன், கரெக்டாக போட்டேன்.
அதான் இது ஓகே, நீ போடுங்க, அவருக்கு ஒரு வாட்டி காட்டுங்க. ஏன்னா போட முடியலையா, அது
ஐயா கரெக்டுங்களா ஐயா?
அந்த பக்கம் அப்படி போய் பாருங்க, பக்கத்துல நல்லது.
போகாது.
இருப்பா இருப்பா, எனக்கு கற்றுக்கிட்டு
இல்லை இல்லை, பெருகல் போடுங்க.
இப்படிதான்ப்பா.
அது அப்படியே போடுங்க. இதை காட்டுங்க, பெருகல் போடணும். இங்க பாருங்க, பெருகல் போடணும்.
பாருங்க,
இப்படி வரணும். ஆஹா, இப்படி வரணும்.
இங்க பாருங்க, நான் என் கை எப்படி வளையுது பார்த்தீங்களா?
இப்படி இப்படி இல்லை, பெருக்கல்.
என் கை எப்படி